Good news. Pension தொகை அதிரடியாக உயர்கிறது. பட்ஜெட்டில் வெளியாக போகும் அறிவிப்பு. இந்தாண்டுக்கான பட்ஜெட்டில் பென்ஷன் தொகையை மத்திய அரசு உயர்த்தி வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் ஜனவரி 31ஆம் தேதி நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. தொடர்ந்து பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படவுள்ளது. இந்த பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்புகள் எதுவும் வெளியாக வாய்ப்பில்லை என கூறப்படும் நிலையில், இந்த பட்ஜெட் மூலம் சில துறைகளுக்கு சிறப்பு சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதிய தொகையை உயர்த்த வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடல் பென்ஷன் திட்டம் என்பது அமைப்புச்சாரத்துறை தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டமாகும். இத்திட்டத்தின் பென்ஷன் தொகையை உயர்த்தி வழங்க கோரி ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் நிதி மேம்பாடு ஆணையம் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பட்ஜெட்டில் அரசு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே அடல் பென்ஷன் திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள சந்தாதாரர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கடந்த மார்ச் 2021 நிலவரப்படி 2.8 கோடியாக இருந்தது. மார்ச் 2022 31 இல் 3.62 கோடியாக உயர்ந்துள்ளது. அடல் பென்ஷன் திட்டத்தின் ஓய்வூதிய வரம்பை உயர்த்தினால் அதில் இணைவோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா today trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்தும்.